மேலே ஒரு ஆட்டோ போட்டிருப்போம் பாருங்கன்னா, அபே பேசஞ்சர் ஆட்டோ, ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. F C, insurance, permit, all papers கரண்டுங்கன்னா வண்டி விற்பனைக்கு இருக்குது. வண்டி விலை எண்பத்தி ஐயாயிரம் கேட்குறாங்க. எண்பதாயிரரூவா வெரி ஃபைனலாக எண்பதாயிரரூவாய்க்கு முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் கோயம்புத்தூர். Phone number seven three zero double five zero one double six. மேலே ஒரு ஆட்டோ போட்டிருப்போம் பாருங்கன்னா, அபே பேசஞ்சர் ஆட்டோ, ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. F C, insurance, permit, all papers கரண்டுங்கன்னா வண்டி விற்பனைக்கு இருக்குது. வண்டி விலை எண்பத்தி ஐயாயிரம் கேட்குறாங்க. எண்பதாயிரரூவா வெரி ஃபைனலாக எண்பதாயிரரூவாய்க்கு முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் கோயம்புத்தூர். Phone number seven three zero double five zero one double six.